அனைவருக்கும் வணக்கம். இன்றைக்கி நம்ம பார்க்க போகிறது பன்னெண்டாவது வகுப்பு. இன்றைக்கி நம்ம கட் ஒர்க்கு அட்வான்ஸ் லெவல் ஃபுல்லாக கம்ப்ளீட்டாக வந்து tutorial ஃபுல்லாக முடிக்க போகிறோம். ஸ்டெப் பை ஸ்டெப்பாக நம்ம பார்க்கலாம். ஃபஸ்ட்டு வந்து ஒரு லோட்டஸ் வந்து வரைஞ்சிருக்கேன், ஃபோன் மூலமாக ட்ரேஸ் பண்ணியிருக்கேன். இப்போ இந்த லோட்டஸ் டிசைனில் ஃபுல்லாக வந்து செயின் ஸ்டிச் கொடுத்துட்டு அதுக்கு மேலே ஜிக்ஜாக் கொடுக்க போகிறோம். கட் ஒர்க் பண்ண போகிறோம் அப்படின்னாலே நம்ம செயின் வித் ஜிக்ஜாக் தான் கொடுக்க போகிறோம். இப்போ நம்ம வந்து ஹீட் பண்ண போகிறோம். இது எப்படின்னு பார்க்கலாம். அவுட்லைனில் ஃபுல்லாக வந்து நம்ம ஜிக்ஜாக் வந்து போட்டு முடிச்சிடலாம். இந்த ஸ்டிச்செலாம் பார்த்தீங்க அப்படின்னா நல்லா ஸ்ட்ராங்கான ஸ்டிச்சு, ஆனால் டைம் எடுக்கும். போட்டோம்னா ரொம்ப அழகாக இருக்கும். செயின் வித் ஜிக்ஜாக் ஸ்டிச் வந்து நல்லா நெருக்கமாக கொடுத்தா தான் அழகாக இருக்கும். நான் ஊதுபத்தி தான் எடுத்திருக்கேன். ஃபஸ்ட்டு வந்து அந்த டஸ்ட்டை வந்து ஊதிக்கோங்க. சென்டரில் தான் ஹீட் பண்ணணும். கீழே வந்து ஒரு விரல் வச்சுக்கோங்க. விரல் வச்சுட்டு நம்ம அந்த கங்கு ஸ்ப்ரெட் ஆச்சு அப்படின்னா அந்த கீழே விரலை வச்சு தட்டி விட்டுக்கலாம். சென்டர்லேருந்து அப்படியே அந்த அவுட்லைனை ஃபுல்லாக அப்படியே ஹீட் பண்ணணும். அந்த டஸ்ட்டு வந்துச்சுன்னா அப்பப்போ ஊதி விட்டுக்கோங்க. ரொம்ப கேர்ஃபுல்லாக பண்ணணும். கங்கு ஏதாவது பட்டுச்சு அப்படின்னா ஃபுல்லாக டேமேஜ் ஆயிரும். ரொம்ப ரொம்ப கேர்ஃபுல்லாக பண்ணுங்கள். அப்படியே ஹீட் பண்ணி எடுத்துடலாம். இப்போ பார்த்தீங்க அப்படின்னா சீல் வச்ச மாதிரி இருக்கும். இதே மாதிரி அந்த எல்லா பெட்டல்ஸுக்கும் அந்த ஹீட் பண்ணி முடிச்சிடலாம். சென்டர்லேருந்து ஹீட் பண்ணிங்க அப்படின்னா அந்த அவுட்டரில் வர்றதுக்கு ரொம்ப ஈஸியாக இருக்கும். ஜரி த்ரெட்டில் படாமல் பண்ணணும். அப்படியே அந்த எல்லா பெட்டல்ஸுக்கும் ஹீட் பண்ணிடலாம். அந்த ஓரத்தில் பிசுறு இருக்கு இல்லையா, அதை எல்லாமே அந்த பிசுரை ஃபுல்லாக ஹீட் பண்ணிடுங்க. ஜரி த்ரெட்டில் படாமல் பண்ணுங்கள். அதே மாதிரி எல்லாத்தையும் பண்ணிடலாம். அதே மாதிரி கீழே த்ரெட் இருந்துச்சு அப்படின்னா அதை ஹீட் பண்ணி எடுத்துடலாம். இப்போ எல்லாமே ஹீட் பண்ணியாச்சு. நெக்ஸ்ட்டு வந்து ஒரு ரோஸ் டிசைன் வந்து இதே மாதிரி தான் அவுட்லைனில் ஃபுல்லாக சில்க் த்ரெட்டில் வந்து ஜிக்ஜாக் போட்டு முடிச்சிருக்கேன். இதே மாதிரி தான் நம்ம ஜரி த்ரெட்டில் பண்ண மாதிரியே இதுவுமே ஹீட் பண்ணிக்கலாம். ஏன்னா இதில் அவுட்லைனில் வந்து சில்க் த்ரெட் கொடுத்துருக்கனால அதில் படாமல் ரொம்ப கேர்ஃபுல்லாக பண்ணணும். பொறுமையாக பண்ணுங்கள். ஹீட் பண்ணும்போது எல்லாத்துக்கும் இதே மாதிரி ஹீட் பண்ணி முடிச்சிடலாம். அந்த அவுட்லைனில் பண்ணும்போது சீல் வச்ச மாதிரி இருக்கும், அந்த பிசரே தெரியாது ஹீட் பண்ணும்போது. அதனால் கட் ஒர்க் பண்ணும்போது ரொம்ப அழகாக இருக்கும். இப்போ லோட்டஸ் டிசைனை பார்க்கலாம். இதை நான் தலைகீழாக திருப்பியிருக்கேன் ஃப்ரேமில். அவுட்லைனில் ஃபுல்லாக கம் அப்ளை பண்ணிக்கலாம். ஒரு சின்ன பிட்டு துணி எடுத்திருக்கேன். இது அப்படியே வந்து அது மேலே வச்சு அப்படியே நீங்கள் ஒட்டி விட்டுறலாம். கிளாத்தை மூவ் பண்ணாமல் கரெக்டாக வைங்க. அது மேலே அதோட வெயிட் வச்சுருங்க. நல்லா காஞ்ச பிறகு ஃப்ரேமை திருப்பி வச்சுக்கலாம். இப்போ வந்து லோட்டஸ் டிசைன் வந்து அழகாக ரெடி ஆயிடுச்சு. இதே மாதிரி ரோஸ் டிசைனும் பண்ணியிருக்கேன். கீழே லீஃபுக்கு பார்த்தீங்க அப்படின்னா க்ரீன் கலர் கிளாத் ஒட்டிட்டு மேலே ரோஸ் கலருக்கு அந்த ஆரஞ்சு கலர் கிளாத் வந்து ஒட்டியிருக்கேன். அப்போ வந்து அந்த ரோ அந்த ரெண்டு கலர் வந்து டிஃப்ரெண்ட் வேரியேஷன் தெரியும். இதுதான் cut work, cut work design. இது வந்து லோட்டஸ் டிசைன். இது வந்து கட் ஒர்க்லேயே வந்து ரோஸ் டிசைன். நெக்ஸ்ட்டு வந்து அட்வான்ஸ் லெவல் பார்க்கலாம். இப்போ நான் ஜர்தோசி எடுத்திருக்கேன். இது வந்து கோரா சொல்லுவாங்க. இது நல்லா ஷைனிங்காக இருக்கும். இதுதான் ஜர்தோசி. நான் சில்வர் கலர் வச்சுருக்கேன். இது வந்து ப்ளைனாக இருக்கும். அது வந்து கட்டிங் கட்டிங்காக இருக்கும்.
கோராங்கிறது ஹோல்ஸ் வந்து பெருசாக இருக்கும். இது ஜர்தோசி வந்து ஹோல்ஸ் வந்து சின்னதாக இருக்கும். இப்போ நான் ஃபஸ்ட்டு வந்து கோல்டில் எடுக்கிறேன் கோரா. இதுவும் ஜர்தோசி மாதிரி தான் இருக்கும். இது வந்து ஒரே மாதிரி ஆஃப் இன்ச்சுக்கு வந்து சரிசமமாக வெட்டுங்க. ஒரே மாதிரி வெட்டணும், முன்ன பின்ன வெட்டக்கூடாது. சிசரை ஷார்ப்பாக வச்சு வெட்டுங்க. அந்த பிசுறு இல்லாமல் கட் பண்ணிங்க அப்படின்னா நீடில் நம்ம கோர்க்கும்போது ஈஸியாக வரும். ஜர்தோசிலே பார்த்தீங்க அப்படின்னா நிறைய கலர்ஸ் வந்து அவைலபிளாக இருக்குது. நம்ம வந்து சாரீக்கு மேட்சாக யூஸ் பண்ணிக்கலாம். இது வந்து ஒரு ரிச் லுக் வந்து கண்டிப்பாக கிடைக்கும். அட்வான்ஸ் லெவலை பொறுத்தவரை நல்ல யூனிக்காக பார்க்குறதுக்கு நல்லாயிருக்கும். நல்ல கிராண்ட் லுக் கிடைக்கும். சில்வர்லேயும் கோல்டுலேயும் இந்த மாதிரி கொஞ்சம் கொஞ்சம் பீஸ் வந்து கட் பண்ணி வச்சுருக்கேன். இப்போ ஃபஸ்ட்டு வந்து ஜர்தோசி வந்து சிம்பிள் நெக் டிசைன் பார்க்கலாம். ஃபஸ்ட்டு வந்து நம்பர் டுவெண்ட்டி த்ரீ நீடில் எடுத்திருக்கேன். நரம்பு த்ரெட்டில் ஒரு லூப் எடுத்துக்கலாம். ஒரு லைன் போட்டிருக்கேன். எப்போவுமே ஸ்டார்ட் பண்ணும்போது ஒரு பேக் ஸ்டிச் ஒன்று போட்டுக்கோங்க. நீடில் சாய்ச்சி ஒரு பீஸ் மட்டும் எடுங்க. முடிக்கிற இடத்துல ஒரு ஸ்டிச்சு அப்படியே போட்டுக்கிட்டே வரலாம். இந்த ஸ்ப்ரிங்கு மாதிரி இருக்கும். இது இழுத்தோம் அப்படின்னா அந்த பீஸ் வந்து வேஸ்ட்டாக போயிடும். அதனால் அப்படியே நீங்கள் ஒரு ஒரு பீஸாக அப்படியே நம்ம ஸ்டிச் போட்டு முடிச்சிடலாம். லாஸ்ட்டாக முடிக்கும்போது எண்டு நாட் போட்டு முடிக்கலாம். ஜர்தோசிலே வந்து நிறைய நெக் டிசைன்ஸ் இருக்குது. அப்படியே நம்ம வரிசையாக பார்க்கலாம். நெக்ஸ்ட்டு ஸ்டிச்சு பார்க்கலாம். நெக்ஸ்ட்டு வந்து ஜர்தோசி கண்டினியூ ஸ்டிச்சு. இதில் வந்து ஒரு பீஸ் எடுத்திருக்கேன். ஒரு பீஸை வந்து நல்லா இழுத்து விட்டு மூணு ஸ்டிச்சு போடலாம். ஹுக்கோட டைரக்ஷன் மட்டும் கரெக்டாக பார்த்தோம் அப்படின்னா அழகாக வரும். இது வந்து ஜர்தோசி கண்டினியூ ஸ்டிச்சு. இதை ஸ்டோனை சுற்றி கொடுக்கலாம், பீட்ஸை சுற்றி கொடுக்கலாம். நம்ம ஆல்ரெடி வந்து ஸ்டோனில் வந்து சுற்றி பீட்ஸை கொடுத்துருக்கோம். அதே மாதிரி தான் ஸ்டோனை சுற்றி அவுட்லைனை வந்து நம்ம ஜர்தோசி கண்டினியூ ஸ்டிச் வந்து கொடுக்கலாம். அதுக்கு இந்த கண்டினியூ ஸ்டிச் வந்து யூஸ் ஆகும். அப்படியே முடிச்சுட்டு கடைசியில் வந்து எண்ணெய் நாட் போட்டு முடிச்சிடலாம். நெக்ஸ்ட்டு வந்து zardozi loading stitch, flat loading stitch. இப்போ வந்து கிராஸாக வந்து ஒரு பீஸ் கொடுத்துக்கலாம். நான் சில்வர் எடுத்திருக்கேன். மேலே ஒரு குட்டி ஸ்டிச்சு, அதுக்கப்புறம் லாங் ஸ்டிச்சு ஒரு குட்டி ஸ்டிச்சு கொண்டு போய் மேலேருந்து தான் லோட் பண்ணணும். ஒன் சைடாக லோ லோட் பண்ணணும், கீழேருந்து லோட் பண்ணக்கூடாது. கீழேருந்து லோட் பண்ணோம் அப்படின்னா அந்த ஃபினிஷிங் வந்து நல்லா வராது. அப்படியே நம்ம வந்து ஒன் சைடு வந்து ரெண்டு பக்கம் குட்டி ஸ்டிச் வந்து போட்டு முடிக்கணும். இதெல்லாம் நீங்கள் சிம்பிள் நெக் டிசைனுக்கு யூஸ் பண்ணிக்கலாம்.
அடுத்து நெக்ஸ்ட்டு வந்து ஜர்தோசி எம்போஸ்டு லோடிங் ஸ்டிச்சு. இது வந்து கீழே வந்து பேஸ்மெண்ட்டாக கொடுக்குறோம். நம்ம வந்து ஆல்ரெடி வந்து பைப்பிங் த்ரெட்டை நம்ம கீழே பேஸ்மெண்ட்டாக கொடுத்தோம், அதுக்கு மேலே லோடிங் ஸ்டிச் கொடுத்தோம். இதில் வந்து ஜர்தோசி பண்ணும்போது கீழே பேஸ்மெண்ட் வந்து கண்டினியூ ஸ்டிச் கொடுக்கலாம். இதே மாதிரி ஒவ்வொரு பீஸாக கிராஸ் கிராஸாக அப்படியே கொடுத்து முடிக்கலாம். ஃபஸ்ட்டு கொடுத்தோம்ல ஃப்ளாட் லோடிங் ஸ்டிச், அதே மாதிரி எம்போஸ்டாக தெரியும்
கொடுக்கலாம்.
இதே மாதிரி லாஸ்ட்டாக வந்து எண்டு not போட்டு முடிச்சிடலாம். நெக்ஸ்ட்டு நெக் லைன் பார்த்தோம் அப்படின்னா ஜர்தோசிலே வந்து ஜிக்ஜாக் ஸ்டிச்சு. இது ரொம்ப ஈஸி தான். ஒவ்வொரு பீஸாக கொடுத்து வந்து கிராஸாக அப்படியே ஸ்டிச்சு போட்டு முடிக்கலாம் ஜிக்ஜாக் மாதிரி. இதுலேயே வந்து டபுள் ஜிக்ஜாக்கும் கொடுத்து முடிக்கலாம். இதுவும் பார்க்க அழகாக இருக்கும். இதெல்லாம் நம்ம சிம்பிள் நெக் டிசைனுக்கு யூஸ் பண்ணிக்கலாம். அடுத்து வந்து பார்த்தோம் அப்படின்னா ஒய் ஸ்டிச்சு ஒரு சென்டர் லைன் போட்டிருக்கேன் கிராஸாக. இதே மாதிரி ஒரு ஜர்தோசி பீஸை கொடுத்துட்டு இந்த சைடு அதே மாதிரி பாதி வர ஒரு ஒய் ஸ்டிச் மாதிரி வரும். ரெண்டு பக்கமும் குட்டி ஸ்டிச்சு, நடுவில் வந்து ஜர்தோசி பீஸ் வந்து கொடுக்குறோம். அப்படியே கொடுத்துக்கிட்டே வரலாம். இதுவும் நல்லாயிருக்கும். சிம்பிள் நெக் டிசைனாகவும் யூஸ் பண்ணிக்கலாம். இப்போ ஜர்தோசிலே வந்து ஸ்டெம் ஸ்டிச் பார்க்கலாம். இப்போ ஒரு பீஸ் கொடுத்து லோடிங் ஸ்டிச் மாதிரியே தான் வரும். இது என்னென்னா ஒவ்வொரு பீஸுக்கும் அடியில் ஒரு குட்டி ஸ்டிச் போட்டு கொண்டு வந்தோம் அப்படின்னா அந்த ஸ்டெம் ஸ்டிச் வந்து அழகாக வரும். இது நீங்கள் சிம்பிள் நெக் டிசைனுக்கு யூஸ் பண்ணிக்கலாம். நெக்ஸ்ட்டு வந்து ஸ்டோன் ஒட்டியிருக்கேன். திலகம் ஸ்டோன், ரவுண்டு ஸ்டோன் எல்லா ஸ்டோனுமே ஒட்டியிருக்கேன். நல்லா காய விட்டுருங்க. இப்போ ஸ்டோனை சுற்றி அவுட்லைன் கொடுக்க போகிறோம். ஜர்தோசி அவுட்லைன் தான் கொடுக்க போகிறோம். நம்ம பீட்ஸ் கொடுத்த மாதிரியே வந்து ஜர்தோசி கண்டினியூ ஸ்டிச் கொடுக்க போகிறோம். சார்பு வர இடத்துல அப்படியே வந்து ஜர்தோசி பீஸை டேர்ன் பண்ணி அப்படியே கொண்டு வந்தோம் அப்படின்னா அந்த சார்பு அழகாக கிடச்சிரும். லாஸ்ட்டாக வந்து எண்டு not போட்டு முடிச்சிடலாம். இதே மாதிரி ரவுண்டு ஸ்டோனுக்கு இதே மாதிரி கொடுத்து முடிச்சிடலாம். நெக்ஸ்ட்டு வந்து குட்டி திலகம் ஸ்டோன் ஒட்டியிருக்கேன். இதுவும் கோலம் போடுற மாதிரி தான். அப்படியே கண்டினியூ ஸ்டிச் வந்து அந்த ஸ்டோனை சுற்றி அப்படியே கொடுத்துக்கிட்டே வந்துடலாம். இது வந்து ஸ்டோன் ஒட்டுறது வந்து கொஞ்சம் கேப் விட்டு கரெக்டாக ஒட்டணும் அப்படின்னா அந்த ஃபினிஷிங் வந்து நீட்டாக வரும். அப்படியே அவுட்லைனில் ஜர்தோசி கண்டினியூ ஸ்டிச் கொடுத்து லாஸ்ட்டாக வந்து எண்டு not போட்டு முடிச்சிடலாம்.
அதே மாதிரி மூணு திலகம் ஸ்டோன் வெட்டியிருக்கேன். இதில் வந்து கோல்டு கலர் ஜர்தோசி கொடுக்குறேன் அவுட்லைனு. அப்படியே வந்து லாஸ்ட்டாக வந்து எண்டு not போட்டு முடிச்சிடலாம். கண்டினியூ ஸ்டிச் வந்து ரொம்ப ரொம்ப ஈஸி தான். ஹூக்கோட டேரக்ஷன் மட்டும் பார்த்தோம் அப்படின்னா அந்த ஸ்டிச் அழகாக வரும். நீங்கள் ப்ராக்டிஸில் தான் இருக்குது, ப்ராக்டிஸ் பண்ண பண்ண ஈஸியாக வந்துடும். நெக்ஸ்ட்டு வந்து ஜர்தோசிலே வந்து சங்கிலி தையல் பார்க்கலாம். ஒரு முக்கால் இன்ச்சுக்கு ஜர்தோசி பீஸ் வந்து கட் பண்ணி வச்சுருக்கேன். ஒரு பீஸை எடுத்து பாதியை அப்படியே ஸ்டிச் பண்ணி சங்கிலி தையல் மாதிரி கொண்டு வரணும். லாஸ்ட்டாக வந்து எண்டு not போட்டு முடிச்சிடலாம். இது ஒரு சிம்பிள் நெக் டிசைன் தான். நெக்ஸ்ட்டு வந்து ஜர்தோசிலே வந்து லீஃப் ஸ்டிச் பார்க்கலாம். இது வந்து ஃப்ளாட்டாக வரும். இந்த ஒவ்வொரு பீஸாக வந்து லெஃப்ட்டு ரைட்டு ஆல்ரெடி நம்ம லீஃபுக்கு கொடுத்தோம் இல்லையா, அதே மெத்தட் தான் இதில் யூஸ் பண்ண போகிறோம். ஜர்தோசி பீஸ் வந்து லோட் பண்ண போகிறோம். லாஸ்ட்டாக வந்து எண்டு not போட்டு முடித்தோம் அப்படின்னா அந்த லீஃப் எஃபெக்ட் வந்து கரெக்டாக கிடைக்கும். அந்த லீஃபை சுற்றி வந்து அவுட்லைன் வந்து செயின் ஸ்டிச் கொடுக்குறேன். டபுள் லேயராக கொடுங்க, அது பார்க்க அழகாக இருக்கும். உள்ள ஜர்தோசி பீஸ் கொடுத்தீங்க அப்படின்னா அவுட்லைனில் வந்து சில்க் த்ரெட்டில் இல்லைனா ஜரி த்ரெட்டில் செயின் ஸ்டிச் மட்டும் கொடுத்தீங்க அப்படின்னா ஃபினிஷிங் வந்து நீட்டாக இருக்கும். அடுத்து வந்து எம்போஸ்டு லீஃப் ஸ்டிச் பார்க்கலாம். இதுக்கு பேஸ்மெண்ட் வந்து இதே தான், ஜர்தோசி பீஸ் தான் கொடுத்துருக்கேன். இந்த லீஃப் ஸ்டிச்சுக்கு அவுட்லைனுக்கு அந்த ஷேப்புக்கு ஏற்றாப்புல கண்டினியூ ஸ்டிச்சு கொடுத்துட்டு அதுக்கப்புறம் நம்ம சென்டர்லேருந்து லெஃப்ட்டு ரைட்டு அந்த பீஸ் கொடுத்து அப்படியே முடிக்கலாம். வரிசையாக வரும். எம்போஸ்ட்டாக பார்க்குறதுக்கு அழகாக இருக்கும். ஃப்ளாட்டாகவும் பண்ணலாம், எம்போஸ்ட்டாகவும் பண்ணலாம். லாஸ்ட்டாக எண்டு not போட்டு முடிக்காமல் அப்படியே வந்து சுற்றி சுகர் பீட் கொடுக்கலாம். இதுவும் அழகாக இருக்கும். சுகர் பீட் கொடுத்தீங்க இல்லைன்னா கட் பீட் கூட கொடுக்கலாம், ஸ்டோன் செயின் கொடுக்கலாம். நம்மளோட க்ரியேட்டிவிட்டி. லீஃப் ஸ்டிச்சில் பார்த்தோம் அப்படின்னா ரெண்டு மெத்தட் பார்த்தோம். ஒன்று வந்து ஃப்ளாட்டாகவும் எம்போஸ்ட்டாகவும் பார்த்தோம். இப்போ நெக்ஸ்ட்டு வந்து ஃப்ரெஞ்ச் not எப்படி பண்ணுறதுன்னு பார்க்கலாம். இப்போ சில்க் த்ரெட்டை வந்து டபுளாக எடுத்திருக்கேன். டபுளாக எடுத்துகிட்டு அந்த த்ரெட்டை வந்து கட் பண்ணிடுங்க. அடுத்து அந்த த்ரெட்டை கட் பண்ணிவிட்டு அந்த டபுள் த்ரெட்டை நாலாக மடிச்சுக்கோங்க. நாலாக மடிச்சுட்டு ஊசியில் கோர்த்துட்டோம் அப்படின்னா எட்டு ஸ்ட்ராண்ட்ஸாக வரும். கீழே வந்து எப்பயும் போல் முடிச்சு போட்டுக்கோங்க. இந்த மாதிரி தான் நாலு த்ரெட்டை அப்படியே நம்ம கோர்த்துட்டு லாஸ்ட்டாக வந்து நம்ம முடிச்சு போட்டுக்கலாம். நல்லா திக்காக இருக்கும். இதே வந்து எட்டு த்ரெட்டை வந்து கோர்த்தோம் அப்படின்னா பதினாறு ஸ்டாண்ட்ஸாக கிடைக்கும். இன்னும் வந்து பார்க்குறதுக்கு நல்லா த்ரெட்டு திக்காக இருக்கும். மேக்ஸிமம் பதினாறு ஸ்டாண்ட்ஸ் வரை நம்ம எடுத்துக்கலாம். இப்போ நீடில் இந்த மாதிரி எடுத்துகிட்டு இப்போ நம்ம ஃப்ரெஞ்ச் not பார்க்கலாம்.
இப்போ நீடில் எடுத்துக்கோங்க. எடுத்துட்டு இந்த லெஃப்ட் ஹேண்டில் பிடிச்சிக்கோங்க. நல்லா த்ரெட்டை வந்து நல்லா டைட்டாக பிடிச்சிக்கோங்க. இந்த மாதிரி நீடில் ரெண்டு ரொட்டேட் பண்ணிவிட்டு குத்துன இடத்துல குத்தி கீழே நீடில் பிடிச்சி இழுத்துட்டோம் அப்படின்னா ஒரு நாட் மாதிரி விழுகும். அதுதான் ஃப்ரெஞ்ச் நாட்டு. இது ஒரு பஞ்ச் ஆஃப் ஃப்ளவர் மாதிரி கிடைக்கும். பீட்ஸ் கிடைக்காத பட்சத்துக்கு இந்த மாதிரி ஃப்ரெஞ்ச் not கொடுக்கலாம். இதை ஒரு ஃப்ளவர் ஷேப்புக்கு நான் கொண்டு வரேன். ரெண்டு சுற்று சுற்றலாம், மூணு சுற்று சுற்றலாம். மேக்ஸிமம் ரெண்டு சுற்று தான் சுற்றணும். ஒரு சுற்று சுற்றினீங்கன்னா அதுவும் நல்லாயிருக்கும். ரெண்டு சுற்று சுற்றினீங்கன்னா நல்லா திக்காக இருக்கும். இதில் வந்து நிறைய சிக்கு வரும். லெஃப்ட் ஹேண்டில் பிடிச்சிருக்க த்ரெட்டை வந்து கடைசி வரை விடக்கூடாது. நீடியில் குத்தி நம்ம அடியில் பிடிச்சி இழுக்கிறோம்ல, அப்புறம் தான் விடணும். அப்போ சிக்கு இல்லாமல் எடுக்கலாம். இந்த ஃப்ரெஞ்ச் not பார்த்தீங்க அப்படின்னா பீட்ஸ் கொடுத்த எஃபர்ட் கிடைக்கும். இப்போ பீட்ஸில் வந்து நிறைய கலர்ஸ் வந்து கிடைக்காது. அப்போ வந்து இந்த கலருக்கு மேட்சாக த்ரெட்லேயே வந்து கொடுத்தோம் அப்படின்னா அந்த பீட்ஸ் கொடுத்த எஃபர்ட் கிடைக்கும். நெக்ஸ்ட்டு ஒரு திலகம் வரைஞ்சிருக்கேன். இந்த அவுட்லைனில் ஃபுல்லாக வந்து பீட்ஸ் ஒர்க் கொடுத்துக்கலாம். இதுக்குள்ளே வந்து நம்ம ஃப்ரெஞ்ச் not கொடுக்குறது பார்க்கலாம். இப்போ ஃபஸ்ட்டு அவுட்லைன் கொடுத்து முடிச்சுக்கலாம். இப்போ இந்த திலகம் சேம்புக்குள்ளே ஃபுல்லாக ஃப்ரெஞ்ச் not கொடுக்கலாம். இது கொடுத்தோம் அப்படின்னா அந்த பீட்ஸ் கொடுத்த எஃபர்ட் கிடைக்கும். பார்க்க நல்லாயிருக்கும். ஒரு பஞ்ச் ஆஃப் ஃப்ளவர் இருக்கிற மாதிரி இருக்கும். அப்படியே ஃபுல்லாக கொடுத்து முடிக்கலாம். ஸ்டிச்சு போட கொஞ்சம் டைம் எடுக்கும். ஆனால் பொறுமையாக போட்டிங்க அப்படின்னா ஆட்டோமேட்டிக்காக ஸ்பீடு வந்துடும். ஃப்ரெஞ்ச் நாட்டெல்லாம் ப்ளவுஸில் யூஸ் பண்ணுங்கள், ரொம்ப அழகாக இருக்கும். ஃப்ளவர் ஃபில்லிங்லாம் கொடுத்தீங்க அப்படின்னா நல்லாயிருக்கும். கேப்பே இருக்கக்கூடாது. கேப்பை ஃபுல்லாக ஃபில் பண்ணிடுங்க. நெருக்கமாக கொடுங்க. அப்போ தான் அது பார்க்க அழகாக இருக்கும். லாஸ்ட்டாக வந்து அவுட்லைனில் வந்து செயின் ஸ்டிச் போட்டுக்கலாம். டபுள் லேயரில் கொடுக்குறேன். டபுள் லேயரில் கொடுத்தீங்கன்னா எப்போவுமே பார்க்க அழகாக இருக்கும். சிங்கிள் லேயரை விட டபுள் லேயர் கொடுத்தீங்கன்னா நல்லாயிருக்கும். நெக்ஸ்ட்டு லவங்கம் ஸ்டிச்சு. இது வந்து கொஞ்சம் லாங்காக எடுத்து ஃப்ரெஞ்ச் நாட்டு போட போகிறோம். இதுதான் லவங்கம் ஸ்டிச்சு. ஒரு லீஃபில் கொண்டு வரேன். இதே மாதிரி மெத்தடில் கொண்டு வந்திங்கன்னா அழகாக இருக்கும். சேப்பு மாறாமல் கரெக்டாக கொண்டு வாங்க. இது சாதாரண தையல் ஊசியில் தான் பண்ண போகிறோம். ஆரி நீடில் பண்ண முடியாது. த்ரெட் ஒர்க்கில் அந்த ஃப்ரெஞ்ச் not வந்து ரொம்ப பார்க்குறதுக்கு அழகாக இருக்கும். நல்லா நீட் ஃபினிஷிங் கொடுக்கும். இதே மாதிரி கீழே சீக்வன்ஸ் வச்சு மேலே ஃப்ரெஞ்ச் not கொடுக்கலாம். இது வந்து கீழே சீக்வன்ஸ் வச்சு மேலே நம்ம கலர்ஸ், நம்ம சாரீக்கு மேட்சாக என்ன கலர்னாலும் த்ரெட்டு கொடுக்கலாம். சில்க் த்ரெட்டில் கொடுத்தீங்கன்னா அழகாக இருக்கும். மேக்ஸிமம் எட்டு ஸ்டாண்ட்ஸாக பண்ணுங்கள். ஏன்னா அந்த சீக்வன்ஸ் ஹோல்ஸ் வந்து சின்னதாக இருக்கும் இல்லையா, அதனால் எட்டு ஸ்டாண்ட்ஸாக எடுத்து பண்ணிங்க அப்படின்னா அழகாக வரும்.
இதிலே லவங்கம் ஸ்டிச்சும் போட்டு காட்டுறேன். கீழே சீக்வன்ஸ் வச்சு பண்ணுற மாதிரி சிக்கு இல்லாமல் எடுங்க. இதிலே லீஃப் டைப்லேயும் போடலாம். இது கொஞ்சம் கேப்பிட்டு கேப்பிட்டு கொடுக்குறேன். இது வந்து ஃபிஷ்போன் ஸ்டிச் மாதிரி இருக்கும். கீழே சீக்வன்ஸ் வச்சு பண்ணுற மாதிரி அப்படியே வரிசையாக கொடுத்து ஒரு லீஃப் மெத்தடில் அப்படியே கொடுத்து முடிச்சிடலாம். ஆரி நீடில் பண்ணுற எல்லா ஸ்டிச்சுமே நார்மல் நீடிலையும் பண்ணலாம். ஆனால் இதுக்கு இதுக்கு என்ன வித்தியாசம் அப்படின்னா, கீழே த்ரெட்டை போட்டு நம்ம பாட்டு ஆரி நீடில் மேலே ஸ்டிச்சு போட்டுக்கிட்டே வரலாம். நார்மல் நீடில் பார்த்தீங்க அப்படின்னா கரெக்டாக நீடில் குத்தி எடுக்கணும். அப்போ தான் அந்த ஃபினிஷிங் வரும். அதே மாதிரி ஒவ்வொரு தடவையும் நூலை கோர்த்துக்கிட்டே இருக்கணும். ஓகே, அடுத்து வந்து நெக்ஸ்ட்டு பார்க்கலாம். ஒரு ரவுண்ட் ஒன்று வரைஞ்சிருக்கேன். இப்போ சீக்வன்ஸும் ஜர்தோசி வச்சு ஒரு லோட்டஸ் டிசைன் மாதிரி வரும். இந்த அவுட்லைனில் வந்து சீக்வன்ஸ் அப்படியே கொடுத்துக்கிட்டே வரலாம். ஒரு சீக்வன்ஸ் ஒரு ஸ்டிச்சு கொடுத்துட்டு அப்படியே லாங் ஸ்டிச்சு ஒரு குட்டி ஸ்டிச்சு அப்படியே அந்த ரவுண்டை சுற்றி அந்த சீக்வன்ஸ் ஃபஸ்ட்டு லேயரை வந்து கொடுத்து முடிச்சிடலாம். நெக்ஸ்ட்டு வந்து நார்மல் நீடில் ஜர்தோசி ஊசி தான் எடுத்திருக்கேன். இது வந்து ஒரு லூப் மாதிரி நெக்ஸ்ட்டு லேயரை வந்து அப்படியே போட்டுக்கிட்டே வரலாம். பக்கத்தில் பக்கத்தில் இருக்கிற மாதிரி ஒரு லூப் மாதிரி ஃபார்ம் ஆகும். அப்படியே செகண்ட் லேயரில் வந்து கொடுத்து முடிச்சிடலாம். நெக்ஸ்ட்டு வந்து மூணாவது லேயர் பார்த்திங்க அப்படின்னா அந்த ஜர்தோசி மேலே அந்த சீக்வன்ஸ் வந்து நிற்க வைக்கணும். அப்படியே சுற்றி கொண்டு வாங்க. ஃபஸ்ட்டு லேயரில் ரவுண்ட் லேயரில் பண்ணோம் இல்லையா, அதே மெத்தடு தான் மூணாவது லேயர்லேயும் பண்ணுறோம். அப்படியே சுற்றி கொண்டு வரலாம். என்ன அப்படின்னா இதில் வந்து ஜர்தோசி மேலே நிற்க வைக்கணும். ரெண்டு நாட் போட்டு முடிச்சிருங்க. அடுத்து வந்து நார்மல் நீடில் ஜர்தோசி அடுத்த லேயர் நம்ம செகண்ட் லேயரில் போட்ட மாதிரியே அப்படியே அடுத்த லேயரில் அப்படியே கொண்டு வரலாம். ஒவ்வொரு லேயராக அதே மாதிரி மாற்றி மாற்றி கொண்டு வரலாம். நெக்ஸ்ட்டு சென்டரில் வந்து ஒரு பெரிய பீடு கொடுத்து சுற்றி சுகர் பீடு கொடுத்து முடிச்சிடலாம். லோட்டஸ் டிசைன் ரெடி ஆயிடுச்சு. நெக்ஸ்ட்டு வந்து லவங்கம் ஸ்டிச்லேயே வந்து சீக்வன்ஸ் வச்சு பண்ணுற மாதிரி லீஃப் எஃபெக்ட்டு கொண்டு வந்துடலாம். நெருக்கமாக கொடுங்க. ஃபஸ்ட்டு வந்து ஃபிஷ்போன் ஸ்டிச்சு கொஞ்சம் கேப் விட்டு கேப் விட்டு கொடுத்தோம். இதில் வந்து நெருக்கமாக ஃப்ரெஞ்சு நாட்டு கீழே சீக்வன்ஸ் வச்சு அப்படியே வரிசையாக கொடுக்கலாம். இன்னும் ஆரி ஒர்க்கெலாம் இன்னும் டீட்டெயில்டாக நல்லா கற்றுக்கணும்னு நினச்சிங்கன்னா நாங்கள் செப்பரேட்டாக வந்து ஆன்லைன் கிளாஸ் எடுத்துக்கிட்டு இருக்கோம். அதில் நீங்கள் ஜாயின் பண்ணிக்கலாம். அதில் ஃபுல்லாக கம்ப்ளீட்டாக வந்து ஆரி ஒர்க் கற்றுக்கலாம். அதில் cut work, patch work, three D work எல்லா ஒர்க்குமே கம்ப்ளீட்டாக முடிச்சிடலாம். இப்போ சொல்லிக் கொடுக்குற ஸ்டிச்சஸுக்கு மேலேயும் நாங்கள் நிறைய ஸ்டிச்சஸ் வந்து சொல்லிக் கொடுப்போம். என்ன டவுட்னாலும் உங்களுக்கு ஜூம் மீட் மூலமாக நல்லா கிளியர் பண்ணிடுவோம். கிளாஸ் பற்றின டீட்டெயிலுக்கு மேலே இருக்க நம்பருக்கு கான்டாக்ட் பண்ணுங்கள். நெக்ஸ்ட்டு வந்து ஒரு சிம்பிள் டிசைன் ரெடி பண்ணலாம். இது வந்து ஒரு சின்ன மோட்டிவ் டிசைனாகவும் இருக்கும். இது கீழே வந்து சீக்வன்ஸ் வச்சு மேலே ஃப்ரெஞ்ச் not இருக்கிற மாதிரி மூணு லேயரில் இருக்கிற மாதிரி இருக்கும். அடுக்கடுக்காக வர மாதிரி இருக்கும். நம்ம என்ன வரைஞ்சிருக்கோமோ அந்த லைன் மேலே வந்து ஃப்ரெஞ்ச் not வந்து கொடுத்துக்கிட்டே வரணும். சேப்பு மாறுச்சு அப்படின்னா ஃபினிஷிங் நல்லா வராது. நீடில் குத்தும்போது கரெக்டாக குத்தி எடுத்தோம் அப்படின்னா அந்த ஃபினிஷிங் வந்து நீட்டாக வரும்.
இந்த மாதிரி ஃப்ளவர் மாதிரி வரும். கீழே பார்த்தீங்கன்னா அப்படின்னா ஸ்டெம் ஸ்டிச் கொடுத்துருக்கேன். ஜர்தோசியில் வந்து ஸ்டெம் ஸ்டிச் கொடுத்துருக்கேன். ஒரு சிம்பிள் மோட்டிவ் டிசைன் ரெடி ஆயிடுச்சு. நெக்ஸ்ட்டு வந்து லீஃப்லேயே வந்து எம்போஸ்டாக கொடுக்கலாம். இது ஒரு டைப்பு. ஒன் சைடு வந்து பீட்ஸ் இருக்கிற மாதிரி இருக்கும், ஒன் சைடு வந்து சில்க் த்ரெட்டில் இருக்கிற மாதிரி இருக்கும். இந்த லீஃப் பார்த்தீங்க அப்படின்னா ஒரு டிஃப்ரெண்ட்டாக பார்க்குறதுக்கு அழகாக இருக்கும். நம்மளோட க்ரியேட்டிவிட்டி தான். க்ரியேட்டிவிட்டிக்கு ஏற்றாப்புல நம்ம எப்படினாலும் மாற்றிக்கலாம். இதிலே பார்த்தீங்க அப்படின்னா கட் பீடு கொடுக்கலாம். சுகர் பீடு கொடுக்கறதுக்கு பதிலாக கட் பீடு கொடுக்கலாம். இந்த சைடு பார்த்தீங்க அப்படின்னா சில்க் த்ரெட்டில் கொடுக்குற மாதிரி இருக்கும். ரெண்டு பக்கமும் குட்டி ஸ்டிச்சு, நடுவில் லாங் ஸ்டிச்சு. அப்படியே லீஃப் எஃபெக்டில் அப்படியே கொடுத்து முடிக்கலாம். நடுவில் கேப் வரும், ஸ்டோன் செயின் கொடுக்கலாம், இல்லைனா பீட்ஸ் ஒர்க் வந்து கொடுத்து முடிக்கலாம். நெக்ஸ்ட்டு இன்னொரு லீஃப் மெத்தட் பார்க்கலாம். கீழே வந்து பேஸ்மெண்ட் கொடுத்துருக்கேன். ஒன் சைடு வந்து பார்த்தீங்க அப்படின்னா ஜர்தோசி கொடுக்கலாம், இன்னொரு சைடு வந்து சில்க் த்ரெட் கொடுக்கலாம். இப்போ ஒன் சைடு வந்து ஜர்தோசியை போட்டு முடிச்சிடுறேன். கீழே பேஸ்மெண்ட்டுக்கு வந்து எம்போஸ்டாக கொடுக்குறதுக்கு நம்ம த்ரெட்டும் கொடுக்கலாம், இல்லைனா த்ரெட்டு கொடுக்கறதுக்கு பதிலாக ஜர்தோசியும் கொடுக்கலாம். த்ரெட்டு கொடுத்தீங்கன்னா இன்னும் பார்க்க நல்லா எம்போஸ்டாக தெரியும். இன்னொரு சைடு வந்து சில்க் த்ரெட் கொடுக்கலாம். நல்லா நெருக்கமாக கொடுங்க. கீழே பேஸ்மெண்ட் ஜர்தோசி கொடுத்துருக்கோம்ல, அது வந்து தெரியக்கூடாது. நல்லா நெருக்கமாக கொடுத்தீங்கன்னா தான் அழகாக இருக்கும். லாஸ்ட்டாக கொடுத்துட்டு சுற்றி செயின் ஸ்டிச் கொடுத்துருங்க. அதுக்கப்புறம் சுற்றி கட் பீடு கொடுக்குறேன். இது ஒரு லீஃப் டைப்பு. இது ஒரு டிஃப்ரெண்ட்டான மெத்தட். ஃபஸ்ட்டு வந்து பீட்ஸ் கொடுத்தோம் ஒன் சைடு, இதில் வந்து ஒன் சைடு வந்து ஜர்தோசி இருக்கிற மாதிரி. அடுத்தது பார்த்தோம் அப்படின்னா ஜர்தோசி ரோஸ் பார்க்கலாம். இது எல்லாமே நார்மல் நீடில் பண்ணுற மாதிரி தான் இருக்கும். ஃபஸ்ட்டு ஒரு ஜர்தோசி பீஸ் எடுத்து ஒரு லூப் மாதிரி இந்த பீடை சுற்றி ஒரு லேயர் கொடுக்கணும். அடுத்து செகண்ட் லேயரில் அப்படியே கண்டினியூ பண்ணணும். நம்ம வரைஞ்சிருக்க அந்த ரவுண்டு ஷேப்புக்கு ஏற்றாப்புல கொண்டு வரலாம். இது வந்து அந்த ரவுண்டு சைஸ் வந்து பெருசு சிறுசு நம்மளோட சைஸுக்கு ஏற்றாப்புல நம்ம ரோஸ் ஃப்ளவர் வந்து கொண்டு வரலாம். இது சிம்பிளான ஜர்தோசி ரோஸ் ஃப்ளவர். இதில் ஒரு ப்ளவுஸு கொடுத்தீங்க அப்படின்னா அழகாக இருக்கும். இந்த ரோஸ் ஃப்ளவர் கொடுத்துட்டு ஒரு ஜஸ்ட் ஒரு லீஃப் கொடுத்தீங்க அப்படின்னா இந்த நெக்கை சுற்றி கொண்டு வரலாம். ஒரு ப்ளவுஸ் டிசைன் வந்து அழகாக ரெடி ஆயிரும். அடுத்து ஜர்தோசிலே வந்து டபுள் லோடிங் ஸ்டிச்சு. நம்ம த்ரெட்டில் பார்த்தோம் இல்லையா, அதே மெத்தட் வந்து ஜர்தோசியில் கொண்டு வர போகிறோம். அதே மாதிரி பீட்ஸ் ஒர்க்லேயும் கொண்டு வரலாம். இது வந்து டபுள் கலராக நான் கொடுக்குறேன். ஒன்று வந்து பிங்க் கலரில் எடுத்திருக்கேன், இன்னொன்று வந்து கோல்டு கலரில் எடுத்திருக்கேன். காப்பர் கலர் அப்படியே கிராஸ் கிராஸாக கொண்டு வரணும். ஒவ்வொன்றுக்கு வந்து எண்டு நாட் போட்டு முடிக்கணும். நாலு பீஸ் கொடுத்தோம் அப்படின்னா சேமாக நாலு பீஸ் கொடுக்கணும். அப்போ தான் அழகாக இருக்கும். இதெல்லாம் டபுள் கலர் சாரீக்கு நீங்கள் வந்து இந்த நெக் டிசைனாக கொடுக்கலாம். அவுட்லைனில் சுகர் பீடு வந்து கொடுத்து முடிச்சிருக்கேன். ஜர்தோசிலே வந்து லோட்டஸ் டிசைன், லீஃப்லேயே ரெண்டு டைப்பு, ஃப்ரெஞ்சு நாட்லேயே பார்த்தீங்க அப்படின்னா ஒரு சிம்பிள் டிசைன் வந்து போட்டிருக்கோம். லாஸ்ட்டாக பார்த்தோம் அப்படின்னா ஒரு சிம்பிளான நெக் டிசைன் ரெண்டு லைன் போட்டிருக்கேன். ரெண்டு பக்கம் ஜரி த்ரெட்டில் அவுட்லைன் கொடுத்துருக்கேன். ஜிக்ஜாக் வந்து போட்டு முடிச்சுக்கலாம்.
இப்போ நார்மல் நீடில் த்ரெட்டு எடுத்திருக்கேன். எட்டு ஸ்ட்ராண்ட்ஸாக நான் எடுத்திருக்கேன். அதாவது ஒரு த்ரெட்டு வந்து மேலேயும் கீழேயும் மாற்றி மாற்றி எடுக்கணும். ஜிக்ஜாக் நம்ம போட்டிருக்கோம் இல்லையா, மேலேயும் கீழேயும் த்ரெட்டை வந்து மாற்றி மாற்றி எடுத்துகிட்டு ஒரு லைன் முடிஞ்சோடனே நீடில் குத்தி எடுத்துருங்க. அடுத்து செகண்ட் லேயரில் இதே மாதிரி மாற்றி மாற்றி, அதாவது த்ரெட்டு கீழேயும் மேலேயும் வர மாதிரி அப்படியே செகண்ட் லேயரும் கொடுத்து முடித்து லாஸ்ட்டாக முடிக்கிற இடத்துல நீடில் குத்தி எடுத்துடலாம். மூணு லேயர் வரும். அதே மாதிரி அடுத்த லேயர் செகண்ட் லேயரில் கொடுத்த மாதிரியே மூணாவது லேயரில் வந்து கொடுத்து முடிச்சிடலாம். இதில் வந்து மாற்றி மாற்றி அப்படியே கொடுத்துடலாம். இதெல்லாம் நீங்கள் நெக் டிசைனாக கொடுக்கலாம், நல்லாயிருக்கும். ஒரு ஜடப்பின்னல் மாதிரி கிடைக்கும். அவ்வளோதான், எல்லா ஸ்டிச்சஸுமே போட்டு முடிச்சாச்சு. இன்றைக்கி நம்ம பார்த்துருக்கிறது கட் ஒர்க்கு. அட்வான்ஸ்டு லெவல்லே நிறைய நெக் டிசைன்ஸ் பார்த்தோம். அதே மாதிரி லீஃப் டைப்லேயே வந்து ரெண்டு டைப்பு, ஒரு சின்ன மோட்டிவ் டிசைனு, அதே மாதிரி ஃப்ரெஞ்சு நாட்டு லவங்கம் ஸ்டிச்சு, அப்புறம் ரெண்டு டிஃப்ரெண்ட்டான லீஃப் ஸ்டிச் பார்த்தோம். அதே மாதிரி ஜர்தோசிலே வந்து லோடிங் ஸ்டிச், நிறைய ஸ்டிச்சஸ் பார்த்தோம். இதெல்லாம் நீங்களும் ட்ரை பண்ணி பாருங்கள். ஒவ்வொரு ஸ்டிச்சஸாக வந்து நீங்கள் பொறுமையாக போட்டு பாருங்கள், அப்போ தான் உங்களுக்கு ஈஸியாக புரியும். ஆரி ஸ்டிச்சஸில் பேசிக்கான எல்லா ஸ்டிச்சஸுமே கவர் பண்ணியாச்சு. நாளைக்கு ப்ளவுஸில் எப்படி மார்க் பண்ணுறது, ஒரு சிம்பிள் டிசைன் எப்படி ட்ரேஸ் பண்ணுறது எல்லாமே நாளைக்கு பார்க்கலாம்.
நன்றி, வணக்கம்.